அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்கலாம். முதல்ல இதை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்தது முடிஞ்ச அளவுக்கு ஃபார்வர்ட் பண்ணிங்கன்னா லைவ் வீடியோஸ்லாம் பார்க்குறதுக்கு வசதியாக இருக்கும். அதே மாதிரி லைவில் பலன் சொல்கிறதுக்கும் வசதியாக இருக்கும். இப்போ பதிவுக்கு போகலாம். இன்றைக்கி பஞ்சாங்கம் எடுத்துக்கிட்டிங்கன்னா தேதி பார்த்திங்கன்னா 4/2/2024 தை மாதம் 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இன்றைக்கி தேதி பார்த்திங்கன்னா மாலை 5:50 வரைக்கும் நவமி திதி இருக்குது. அதுக்கு பிறகு வந்து தசமி திதி இருக்குது. விசாக நட்சத்திரம் இன்றைக்கி காலையில் 7:20 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு அனுஷ நட்சத்திரம், அதாவது துலாம் ராசியில் சந்திரன் இன்றைக்கி இருக்குது. இன்றைக்கி நாள் முழுக்க மரணயோகமாகவும் அதே மாதிரி புதிய முயற்சிகளை மற்றும் பயணங்களை இன்றைக்கி தவிர்க்கிறது நல்லது. இன்றைக்கி ராகு காலம் பார்த்திங்கன்னா காலையில் மாலை 4:30லேருந்து 6 மணி வரை. இதில் வந்து இந்த ராகு கேது தோஷம் இருக்கிறவங்க, அதே மாதிரி சில சனி பகவானோட ஆதிக்கத்தில் மாட்டிக்கிட்டு கஷ்டப்படுறவங்க பைரவருக்கு விளக்கு போடுறது நல்லதாக இருக்கும். குளிகை பார்த்திங்கன்னா 3 மணிலேருந்து 4:30 வரை இருக்குது. யமகண்டம் பகல் 12 மணி முதல் 1:30 வரை இருக்குது. நல்ல நேரம் பார்த்திங்கன்னா காலையில் 6 மணிலேருந்து 7 மணி வரை இருக்குது. மாலை 3:30லேருந்து 4:30 வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் காலை 10:30லேருந்து 11:30 வரை இருக்குது. மதியம் 1:30லேருந்து 2:30 வரை இருக்குது. இன்றைக்கி சூரிய உதயம் மாலை 6:36க்கு இருக்குது. இன்றைக்கி சந்திராஷ்டமம் பார்த்திங்கன்னா மேஷ ராசிக்கு இருக்குது. அதே மாதிரி சந்திரன் இன்றைக்கி விருச்சிக ராசியில் இருக்கிறதுனால மேஷ ராசிக்கு இன்றைக்கி வந்து சந்திராஷ்டமம் இருக்குது. சாரி, முன்னாடி மாற்றி சொல்லிட்டேன். இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா இன்றைக்கி மேஷ ராசிக்கு கொஞ்சம் குழப்பம் நிறைஞ்ச நாளாக தான் இருக்குது. அதே மாதிரி வேலை பளுவும் அதே சில காரியங்களில் தடைகளும் இன்றைக்கி பார்க்குற மாதிரி இருக்கும். புதுசாக ஏதாவது செய்கிறதா இருந்தால் இன்றைக்கி செய்ய வேணாம். அப்படி இருந்ததுன்னா அதை வந்து நாளை தள்ளி போடுறது நல்லது. குடும்பத்தார் கூட தேவையில்லாத வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு பயணங்களோ இல்லைன்னா வந்து மிஷினில் வேலை செய்யும் போதோ முக்கியமாக கவனமாக செய்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷபராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு சந்தோஷமான ஒரு நாளாக இருக்கும். சில பலன்கள் உறவினர்கள் மூலிமா உங்களுக்கு இன்றைக்கி அவங்க வருகை மூலிமா உங்களுக்கு நிறைய விஷயங்கள் நடக்கும். பூர்வீக சொத்துக்களால் அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். வேலை விஷயமா வெளிவட்டார நட்பு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வியாபாரத்தில் உங்கள் பேரும் புகழும் செல்வாக்கும் அதிகமாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நண்பர்கள் இன்றைக்கி உங்களுக்கு உதவியாக இருப்பாங்க.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி வந்து உறவினர்கள் மூலிமா குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் உண்டாகும். செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். பணப்பிரச்சனை கொஞ்சம் குறையிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. வேலை விஷயமாக வெளியூர் பயணம் போகிற வாய்ப்புகள் இருக்குது. உடல் ஆரோக்கியம் நல்லாவே இருக்குது. வீட்டுக்கு தேவையான புதிய பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். சுபகாரியங்கள் இன்றைக்கி கொஞ்சம் நல்லா பலன் தரும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடகராசி. இன்றைக்கி எந்த ஒரு காரியத்திலையும் கொஞ்சம் அதிகமான முயற்சி செஞ்சிங்கன்னா வெற்றி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் இருக்கிறவங்களோட அவங்களோட ஆதிக்கம் இருக்கிறதுனால இன்றைக்கி மாற்று கருத்துக்கள் ஏற்படும். அமைதியாக போகிறது நல்லது. தெய்வீக காரியங்களில் இன்றைக்கி செஞ்சு ஆனந்தமாக சந்தோஷமாக மனசை வச்சுக்க முடியும். தொழிலில் ஏற்பட்ட புதிய மாற்றங்களில் லாபம் பெருகக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். பெரிய மனிதர்களோட சந்திப்பும் வந்து உங்களுக்கு இன்றைக்கி நல்ல அனுகூலம் கிடைக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி வெளியூர் போகிறனால தேவையில்லாத அலைச்சல் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. பிரயாணத்தில் அலைச்சல் இருக்கும். எதிர்பாராத செலவுகளை சமாளிக்க கடன் வாங்குகிற நிலை உருவாகும். எந்த ஒரு விஷயத்துலேயும் மன உறுதியோட பிரச்சனைகளை எதிர்கொள்ள முடியும். வியாபாரத்தில் புதிய மாற்றங்கள் செஞ்சிங்கன்னா எதிர்பார்த்த லாபத்தை அடைய முடியும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னிராசி. இன்றைக்கி நீங்கள் எந்த செயலையும் சிறப்பாக செஞ்சு முடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். வேலை செய்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். சுபகாரிய முயற்சிகளில் முன்னேற்றம் உண்டாகும். பசங்களால் பெருமை சேரும். தொழில் ரீதியாக வெளியூர் பயணம் போக வாய்ப்புகள் அதிகம். பழைய கடன்கள் வசூலாகும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி வேலை செய்கிறவங்களுக்கு நல்ல கொஞ்சம் டென்ஷன் ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆஃபீஸ்லேயும் சரி பிஸ்னஸ்லேயும் சரி தொழிலில் பிரச்சனைகள் இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு எல்லாரையும் அனுசரித்து போகிறது நல்லது. வியாபார விஷயமாக கொடுக்கல் வாங்கல இன்றைக்கி கவனமாக இருக்கிறது நல்லது. நீங்கள் எடுக்கிற முயற்சிகளுக்கு பெற்றோர்களோட ஆதரவும் ஒத்துழைப்பும் இருக்கும். இன்றைக்கி வந்து செலவுகள் அதிகமாக இருக்குது. கையிருப்பு சேமிப்பு குறைய வாய்ப்பு இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி குடும்பத்தில் மங்கள நிகழ்வுகள் நடைபெறும். பண வரவு தாராளமாக இருக்கிறதுனால வீட்டு தேவைகள் பூர்த்தியாகும். பசங்க பார்த்திங்கன்னா இன்றைக்கி படிப்பில் ஆர்வத்தோடு இருப்பாங்க. கூட்டாளிகளோட பேச்சுவார்த்தைகளில் அனுகூல பலன் கிட்டு. வேலையில் சிலருக்கு பதவி உயர்வுகள் அது சம்மந்தமான விஷயங்கள் முடிவெடுக்கிற நாளாக இருக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. இன்றைக்கி வந்து பண வரவு சுமாராக இருக்கும். சில விரயங்களும் இருக்குது. கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. அது வாகனமாக இருக்கட்டும் வீடாக இருக்கட்டும் அது சம்மந்தமாக விரயங்கள் இருக்கும்.
சொத்துக்கள் மூலிமா கொஞ்சம் சொத்துக்களால் இன்றைக்கி கொஞ்சம் அலைச்சலும் டென்ஷனும் இருக்கும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கணுன்னா கடினமாக உழைக்க வேண்டிய நாளாக இருக்குது. நண்பர்கள் மூலிமா கொஞ்சம் அனுகூலம் கிடைக்கும். வேலையில் எல்லாரையும் அனுசரித்து போகிறது தொழிலில் நல்லதாக இருக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் அமைதியாக இருக்கும். அதே மாதிரி பெரியவங்களோட இருந்த கருத்து வேறுபாடுகள் குறையும். தொழில் வளர்ச்சிக்காக போட்ட புதிய திட்டங்கள் வந்து வெற்றியை தரும். சுபகாரிய முயற்சிகளில் இருந்த தடைகள் விலகி முன்னேற்றம் ஏற்படும். உத்தியோகத்தில் புதிய வாய்ப்புகள் வந்து சேரும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் சுபகாரியங்கள் ஈஸியாக நடைபெறும். தொழில் வளர்ச்சிக்காக நவீன கருவிகள் வாங்குகிற முயற்சிகளில் வெற்றியை தரும். உடல் நலம் இன்றைக்கி நல்லாவே இருக்குது. ஆரோக்கியத்தில் எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. வெளியூர்லேருந்து வர வேண்டிய தொகை இன்றைக்கி கைக்கு வந்து சேரும். வேலையில் சக ஊழியர்களோட ஒற்றுமையோடு செயல்படுவீங்க. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மீன ராசி. இன்றைக்கி வந்து உடல்நிலையில் கொஞ்சம் சோர்வும் சுறுசுறுப்பு இல்லாமல் சோம்பேறித்தனமாக இருக்கிற மாதிரி இருக்கும். உறவினர்கள் வருகையால் குடும்பத்தில் வீண் செலவுகள் அதிகரிக்கும். எடுக்கிற முயற்சியிலையும் இன்றைக்கி எல்லாத்துலேயும் கவனமாக இருக்கிறது நல்லது. சில தடைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. தாமதங்கள் இல்லாமல் காரியங்களை செஞ்சிச்சு சிந்தித்து செயல்பட்டிங்கன்னா சில விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். குறிப்பாக தொழிலில் வந்து இன்றைக்கி வந்து நீங்கள் செயல்படுற விதத்தை பொறுத்து முன்னேற்றம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனல் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் இருந்ததுன்னா நிறைய வீடியோஸ் வரும். நன்றி, வணக்கம்.